ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம விளக்கு, பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்குலாம் தேய்க்கும் போது பிசுக்கு அதிகமாக இருந்ததுன்னா நம்ம கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. மூணே மூணு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக அதில் எடுத்துடலாம். மற்றபடி காஸ்ட்லியான லிக்யூடோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. 2 ஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அந்த தண்ணி அதோட வந்து கொஞ்சமாக லெமனை வந்து அதோட கலந்துட்டு நம்ம என்ன செய்யணும்னா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு சோப்பு போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு 5 நிமிஷம் வெறும் தண்ணியில் நம்ம விளக்கு, இந்த மாதிரி பஞ்சபாத்திரம் இது எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த நம்ம ஊற வச்சுருக்கிற புளி, இந்த பேக்கிங் சோடாவை இந்த லெமனில் தொட்டு தொட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு என்ன செய்யணும்னா கொஞ்ச நேரம் அப்படியே ஊற விடணும். ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வரையும் ஊற விட்டுட்டு நம்ம வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு கப் தண்ணியில், ஒரு அரை கப் தண்ணியில் சாதாரணமாக நம்ம விம் லிக்யூடோ அப்படி இல்லைனா ப்ரில் லிக்யூடோ அதை வந்து தண்ணியில் லைட்டாக கலக்கி திருப்பி இதுக்கு மேலேயே தேய்ச்சிட்டு ஒரு வெறும் நல்ல தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா நமக்கு விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். உப்பு தண்ணி இல்லாமல் நல்ல தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறம் உள்ள புள்ளி இதெல்லாம் வந்து இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா சூடம் ஏற்றின தட்டு வந்து கொஞ்சம் நல்லா டார்க்காக கருப்பாயிடுச்சு. இது வந்து இந்த மாதிரி லெமன், புளி, பேக்கிங் சோடா வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த லிக்விடை வந்து நம்மளோட விம் லிக்விடை வந்து கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி ஸ்க்ரப்பரை தொட்டு நல்லா இந்த மாதிரி தட்டு, விளக்கு எல்லாத்தையும் நம்ம தேய்க்கிறோம். தேய்ச்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தப்புறம் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு புதுசு மாதிரியே இருக்கும். நம்ம வந்து இதுக்காக ஒரு காஸ்ட்லியான லிக்யூடோ இதை வந்து என்னடா இவ்வளோ பிசுக்காக இருக்கே நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. நீங்களும் செஞ்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.